இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் 3.5% இடஒதுக்கீட்டை 7% உயர்த்தி வழங்க வேண்டும் என தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் மாநில தலைவர் அப்துல் கரீம் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் அமைப்பின் சார்பில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பாவடி தோப்புத்திடலில் ஏகத்துவ எழுச்சி மாநாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அப்துல் கரீம், மாணவர்கள் போதை பழக்கத்தில் ஈடுபடக்கூடாது என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தவே இந்த மாநாடு நடத்தப்படுவதாக கூறினார். இஸ்லாமியர்கள் மூட பழக்கங்களை இருந்து விடுபட வேண்டும் என்று கூறிய அவர், மாணவர்கள் கல்வியில் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்று தெரிவித்தார். இஸ்லாமியர்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீட்டை அறிவிக்க வேண்டும் என்றும் அப்துல் கரீம் வலியுறுத்தினார்.
முஸ்லிம்களின் ஜீவாதார கோரிக்கையாக இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டு கோரிக்கையை முழுவதுமாக மறந்து கொண்டு செயல்படுவது நல்ல ஆட்சியாளர்களுக்கு அழகல்ல. இது இளைய சமூகத்தின், முஸ்லிம் சமூகத்தில் உள்ள ஒட்டுமொத்த இளம் தலைமுறையினரின் கோரிக்கை. இந்த கோரிக்கையை தமிழக அரசு செவில் தாழ்த்தி உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்கிற தீர்மானத்தையும் கோரிக்கையும் இந்த மாநாட்டின் மூலமாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.